எதிர்ப்பது எப்படி? மரணம் எப்படி இருக்கும்? அதுதான் கேள்வி. ஆனால் யோக விஞ்ஞானம், பரிணாம விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? யோக விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? யோக விஞ்ஞானம் என்பது நோயை எதிர்ப்பது. நோயை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பசி என்பது ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது. பசி ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது. ருசியும் ஒழுக்கத்தை அடிக்க அடிப்படையாக கொண்டது. Appetite and hungry based on the appetite and hungry based on the discipline. What you eat, what you eat for, what you eat for hungry, what you eat, what you add taste, what you add the taste to in the food, what you eat for hungry, what you add, what you add for taste. This is the main concept. ஆக பசிதாகத்தை கட்டுப்படுத்துவது என்பது ஒழுக்கமான சிந்தனை. அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி விட்டால் நீங்கள் மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற்றுவிட முடியும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். இந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தை வந்து நீங்க எப்படி செய்வீங்க? உலகத்தில் யார் இருக்காங்க? பசிதாகத்தை கட்டுப்படுத்தினால் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு யார் சொல்லியிருக்காங்க? அதை அதை ஏழாம் அறிவு. அந்த ஏழாம் அறிவு எல்லாத்துக்கும் இருக்கும்போது சிலருக்கு தான் இருக்க முடியும். அந்த சிலருக்கு இருக்கிறனால அவங்க தப்பிச்சு போனாங்க. இப்போ நீங்க புலன்களை தாண்டாத அறிவு, வெள்ளைக்காரர்கள் பண்றது புலன்களை தாண்டாத அறிவு. ஆக அந்த புலன்களை தாண்டுகின்ற அறிவை நாம், நம்மளுடைய அறிவு மேற்கு நாட்டு அறிவு, கிழக்கு நாடு, நாம் கிழக்கு நாடு. Eastern science, eastern science, eastern science based on the space, on the space, eastern science based on the space. அதாவது பரிணாம அறிவியல் கிழக்கு நாடு, நம்ம கிழக்கு நாடு என்பது அண்டவெளியை அடிப்படையாக கொண்டது. மேற்கு நாடு என்பது புலன்களை தாண்டாதது. நம்மகிட்ட இருக்கிற குறைந்த அறிவு காரணமே வெள்ளையர்கள் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சியாகும். What is the what is the reason of our deficiency knowledge is research conducted by the Westerner. Westerner does not uh, Westerner until Westerner until does not cross the hungry and taste. Our science, Indian science says how to cross the how to cross the hungry and taste. The Thiruvalluvar told about five told about the five sense. Who crossed the Five senses. Who cross the five senses, five senses, they will live in long time. The Thiruvalluvar says about the five, five sense. Thiruvalluvar says about the five sense. That means பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்திர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்திர் இருக்க நெறிநின்றார் நீடு. They prospers long who walk his way, who has the sense signed away. They prosper long, they prosper long, they prosper long who walk his way, who walk his way, who has the sense signed away, who has the sense signed away. Who hold his feet, who likes nor loathes, are free from woes of human birth, human birth. Long they, long they live on earth, who gain the feet of God in the florid brain. His feet, whose likeness none can find, alone can easy the anxious mind. தனக்கு anxious mind, anxious, this is anxious mind. Who swims the sea of vice is he, who claps the feet or virtue she. Like sense stall, like sense stall that head is vain, which bows not to eight virtue divine. They sea of birth, they sea of birth, they alone swim, who clench his feet and cleave to him. இதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்த இறைவனடி சேராதார். A leads to letter, A leads to letter, A leads to letters. The ancient Lord leads and lords the entire world. That lore is vain, that lore is vain, that lore is vain, which does not fail at his good feet, who knoweth all. கற்றதினால் ஆய பயனன்கள் வாலறிவன் நற்றார் தோளாரெனின். இதான் சொல்றாரு. ஆக இந்த விண்டு பயில் பாம்னு மூணு சொல்லுவாங்க. விண்டு பயில் பாம், வலி அழல் ஐயம், வாதபித்த கபம். இந்த வாதபித்த கபத்தை முறையாக நிறுத்திவிட்டால், அது நிறுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே பயிற்சி தான். நான் இந்த அரையும் குறையுமாக செஞ்சு பழகிறதுனாலே நான் வந்து எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா எந்த நோயும் இல்லை.
என்னுடைய ஒரு நாளைய உணவு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சோண்டு அவுள் அவுள் போட்டு எலுமிச்சை பழம் போட்டு வெங்காயம் போட்டு சாப்பிட்ருக்கேன். கொஞ்சோண்டு அவுள், இவ்வளவு அவுள், கொஞ்சோண்டு வெங்காயம், அவ்வளோதான். அவுளும் வெங்காயம் அது போட்டு பிழிஞ்சு சாப்பிட்டாச்சு. அவன் நோய் எங்கே மாற? அப்புறம் நான் நீர் பயிற்சி, காலையிலேருந்து நீர் பயிற்சி, இதுதான். இந்த நீர் பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தேன் இப்படி, அவ்வளவுதான். முப்பது எம்எல் இது வந்து அரை மணி நேரத்துக்கு ஒருக்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அவ்வளோதான். பத்து எம்எல் பாஞ்சு, அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு மேலே போச்சுன்னா ரத்தம் வந்து அடர்த்தி குறைஞ்சிரும். ரத்த அடர்த்தி குறைஞ்சு போச்சுன்னா மூளை வேலை செய்யாது. அந்த மூளைக்கு போகிற communication, electrical communication does not go to entire body. There is a great collapse because you uh, because you can you can consume more water. That is a dangerous problem. That is a five five minutes problem. Major uh, problem will not come to the body. That's all. No problem. கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா ஒன்றும் பண்ணாது. என்ன கொஞ்சம் லேசாக கெண்டை பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த அதிகமாக போகிற தண்ணியை உடம்பு வெளியேற்றிடும். ஏன்னா ரத்த ரத்தம் வந்து அடர்த்தி குறையாம பார்த்துக்கணும். அப்படி பார்த்துட்டீங்கன்னா நம்ம நோயற்ற வாழ்வு கிடைக்கும். ரொம்ப சிம்பிள். அதனால நமக்கு வந்து இருந்த இடத்துல ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். சுத்தமான காற்று, சுத்தமான நீர் அது இருந்தால் போதுமானது. வேற ஒன்றுமே தேவையில்லையே. சுத்தமான காற்று, சுத்தமான நீர், அன்னப்பாதையை தூய்மை செய்து கொஞ்சம் காய்கறிகள், உடம்பு இளைக்காது, அவ்வளவுதான். உடம்பு இளைக்காதுங்கிறத விஷயமே. இதெல்லாம் ஏற்கனவே யோகிகள் செஞ்சு பார்த்துருக்காங்க. ஏன்னா நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. இந்த pure body in vital condition, அதை வேணா சொல்கிறேன். டாக்டர் அர்னால்ட் எக்ரட் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, the human body does not expel, burn up or use up a single cell. That is in vital condition. That is in vital condition. The cleaner, the more free from obstruction from waste, the body easier and longer. The body easier and longer. You can fast with water and air alone. The limit where real starvation, real starvation sets in yet unknown. Set in is real starvation set in is real starvation sets in is yet unknown. Under ideal condition, nitrogen is assimilated from air by pure body.
In a pure body, in a pure body free for all waste and poison. In a pure body free for all waste and poison, if you simply supply the engine, that means neutral body. நூற்றி எண்பது நாளுக்கு தண்ணீரும் காய்கறியும் மட்டும் அருந்திட்டே வந்தீங்கன்னா, தண்ணீர் பசிக்கிறப்பல தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். சாயங்காலம் வேக வைத்த காய்கறி சாப்பிட்டோம்னா அன்னப்பாதை சுத்தம் பண்ணிடணும். அப்போ வெளிக்கு போயிட்டே இருக்கணும். சிறுநீர் சிறுநீர் போகணும், வெளிக்கு போகணும், சிறுநீர் போகணும், வெளிக்கு போகணும். ஆறு மணிக்கு மேலே எதுவும் தேவையில்லை. ஓய்வுக்கு வந்துடலாம். உடம்பு சுத்தமாயிட்டே வந்து ஆறே மாதத்துல எல்லாம் புற்றுநோய் கிட்ட எல்லாம் போயிடும். பன்னிரெண்டு மணி நேரம் நீங்கள் ஓய்வு கொடுக்குறீங்க. நீரை இருந்து ஓய்வு கொடுத்தா பா நீரை இருந்து ஓய்வு கொடுத்தீங்கன்னா அது வெறும் வயிறு தான். மாலையில் ஒரு வேளை காய் சாப்பிட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோ. அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்க நீங்கள் சாப்பிட்றீங்க. அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் நீரை மருந்தா இருக்கிறீங்க. மாலையில் ஒரு வேளை நல்லா அவல் போட்டு வெங்காயம் போட்டு வணக்கி சாப்பிட்ருங்க. அவல் ஒரு நூறு நூ நூற்றம்பது கிராம் அவல், வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம், வெங்காயத்தை நல்லா தாளித்து வணக்கி விட்ருங்க. அவல் ஊற வச்சுட்டு அப்படியே கலந்துருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அப்படியே சாப்பிட்ருங்க. அன்னப்பாதை சுத்தமாக நாத்தமே வராது. இது ரொம்ப சிம்பிள். மரணமும் வராது. பிச்சை எடுத்து வாழணும் அவசியம் இல்லை. அப்படியே போக பசி அமை அமைதி அடைஞ்சிடும். சுத்தமான உடலுக்கு பசி தாகம் தெரியாது. நீண்ட காலம் வாழலாம். இனப்பெருக்கம் செய்யலாம். நூறு வருஷத்துக்கு இனப்பெருக்கம் செய்யலாம். கெட்டு போன டிஎன்ஏ சரியாயிரும். உணவு உணவுனால ரத்தம் கெட்டு போகுது. ரத்தம் கெட்டு போனால் பாக்டீரியா கெட்டு போயிடும். பாக்டீரியா கெட்டு போனால் டிஎன்ஏ கெட்டு போயிடும். அப்போ ரத்தம் சுத்தமான பாக்டீரியா சுத்தமாகும். பாக்டீரியா சுத்தமாயிட்டா டிஎன்ஏ சுத்தமாயிரும். இரைப்பை சுத்தமாயிட்டா அந்த பாக்டீரியா என்ன பண்ணும்னா, bacteria communicate to the D N A. A pure a good bacteria communicates with D N A to make decision for good make decision. A, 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 a good bacteria communicate with D N A for good decision make. The bacteria helps the bacteria helps our body. The ba- and the bacteria can can communicate. A pure uh, a good bacteria can can communicate and uh, communicate with uh, D N A uh, to to take uh, to take to good decision. That's all. அதனால நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் பெறுவதற்கு நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு ஒரே நேரத்தில் அனைத்தும் தூய்மையாகிறது. நமக்கு பன்னிரெண்டு வகையான உடலமைப்பு இருக்குது. பதினோரு வரைக்கும் விஞ்ஞானம் சொல்லுது, மேற்கு நாடு சொல்லுது. பன்னிரெண்டாவது அமைப்பு என்பது அது கண்ணாடி நரம்பு, நன் கண்ணாடி ஒளியலை நரம்பு மண்டலம்னு பேர். ஆக உள் பிரச்சனையை நீங்கள் சுத்தம் பண்றது நாலாவது அறிவு. அந்த உள்முகமாக நீங்க சுத்தப்படுத்துறீங்க. இந்த பசித்தாகம் என்பது உள்ளுணர்வு. பசித்தாகத்தை அடைச்சிட்டீங்கன்னா ஃபோர்த் டைமென்ஷன், அது உள்ளே தான் சுத்தப்படுத்த முடியும். பசி எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அது இறப்பேஸ் இருக்குதா நினைச்சாவே பசி உண்டாகும்.
அப்படித்தான் விஞ்ஞானம் சொல்லுது. நீங்க நினைச்சா பசி உண்டாகும் தான் நோபல் பரிசு வாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல டாக்டர் இவான் பாவ்லர் என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, டாக்டர் இவான் பாவ்லர் வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்த நாய்களை வைத்து பசி தாகத்தை கட்டுப்படுத்தி காமிச்சினார். இந்த மணி அடிச்சா சோறு போடுறது தான், அதை வச்சு பண்றாங்க. அதனால சோறு திங்கிறனாலையும் உணவு திங்கிறனால ரத்தம் கெட்டு போகுங்கிறது, அதெல்லாம் மருந்து என்ன வேண்டாம்னு சொன்னார். ஆக உணவு என்பது ருசியில வச்சுக்கணும், உணவு என்பது ஆரோக்கியத்தை வச்சுக் கொள்ளக்கூடாது. உணவுக்கு ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை. ஆகையினால இதை கூகுள் மீட்டிங் இருக்குது, இலவசமாக நீங்கள் கலந்துக்கலாம். ஒரு சிறிய நன்கொடையில் இலவசமாக கலந்துக்கிட்டு இந்த புத்தகத்தை உங்களுக்கு அனு இலவசமாக அனுப்பிச்சு வைக்கிறேன். ஒரு சிறிய நன்கொடை அது கொடுத்துட்டு நீங்கள் இலவசமாக இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். நீங்கள் கூகுளில் இந்த புத்தகம் கிடைக்குது, வாங்கி படிங்க. கூகுளில் போய் உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு புத்தகம் கிடைக்கும், வாங்கி படிச்சிங்க. யாரையும் அலைய தேவையில்லை, வீடுக்கே நீங்கள் வந்துடும். இது வேணும்னா செய்முறை வேணும்னா இந்தியாவில் முதல் முறையாக உலகத்தில் முதல் முறையாக முயற்சி பண்ணியிருக்கேன். குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெறலாம். லட்சக்கணக்கில் ஒன்றே ஆரோக்கியத்தை பெற முடியாது, குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெறலாம். நன்றி, வணக்கம்.